தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. புதுவை தமிழ் சங்கத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து தலைமை தாங்கினார். செயலர் பாவலர் சேனு மோகன்தாசு வரவேற்புரையாற்றினார். இம்மாத நிகழ்வில் புதுச்சேரி சுகாதாரம் மற்றும் நலவழித்துறை சுகாதாரம் மற்றும் குடும்ப நல இயக்குநரகம் இயக்குனர் மருத்துவர் சு செவ்வேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வினை தொடங்கி வைத்து பங்கேற்ற நியூலாண்ட் உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் திருக்குறள் புத்தகம் வழங்கினார். சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் தமிழ்மாமணி நா ஆதிகேசவன், புதுவை தமிழ் சங்க பொருளர் மு அருள்செல்வம், பள்ளியின் தாளாளர் முனைவர் ரங்கநாதன், துணைத் தலைவர் ப திருநாவுக்கரசு, பொறிஞர் பொ பாலசுப்பிரமணியன், துணை செயலர் தே தினகரன், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் தமிழ்மாமணி ஆ உசேன், கலைமாமணி எம் எஸ் ராஜா, பொறிஞர் மு சுரேஷ்குமார் சிவேந்திரன், கவிஞர் ரா ஆனந்தராஜன், முனைவர் அருள்ராஜ், இளங்கோவன், விஜயகுமார், விஜயலட்சுமி, நியூலாந்து உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் என ஏராளமான திரளாக பங்கேற்று சிறப்பித்தனர்.